தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவசனங்கள் 39 முதல் 45 முடிய. அக்காலத்தில் மரியா புறப்பட்டு யூதேய மலைநாட்டில் உள்ள ஓர் ஊருக்கு விரைந்து சென்றார். அவர் செக்கரியாவின் வீட்டை அடைந்து எலிசபெத்தை வாழ்த்தினார். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்டபொழுது எலிசபெத்து வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். அப்போது எலிசபெத்து உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? உம் வாழ்த்துரை என் காதில் விழுந்ததும் என் வயிற்றினுள்ளே குழந்தை பேருவகையால் துள்ளிற்று. ஆண்டவர் உமக்கு சொன்னவை நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று திருவருகை காலம் 4ஆம் வாரம், டிசம்பர் 22ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்துநாதர் வயிற்றுக்குள்ளே, நம்ம அன்னை மரியாள் நம்ம அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே யாரை போய் பார்க்குறாங்க? நம்ம எலிசபெத் அம்மாவை சந்திக்கிறாங்க. ஓகேங்களா? இது ஒரு மிகப்பெரிய சந்திப்பு. ஏன் அப்படின்னா, இந்த சந்திப்பில் தூய ஆவியானவர் வராரு, இயேசு கிறிஸ்துவும் இருக்கார். ஓகேங்களா? எங்கெல்லாம் நம்ம அன்னை மரியாள் போகிறாங்களோ அங்கெல்லாம் ஒரு தூய ஆவியானவர் வந்து இறங்க ஆரம்பிச்சிருவார். ஓகேங்களா? நமக்கு தெரியும், இயேசு குழந்தை பிறந்ததே தூய ஆவியாரால் தான் பிறக்குது. ஓகேங்களா? ஸோ அம்மா எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கே இருக்கிறவங்களாம் தூய ஆவியாரால் ஆட்கொள்ளப்பட்டுறாங்க. அதே மாதிரி தான் பாருங்கள், கடைசியாக ஏசப்பா விண்ணகம் போயிட்டு எல்லாருக்கும் தூய ஆவியானவர் அனுப்பும்போதும் அங்கே அம்மா இருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அன்னை மரியாள் மூலமாக நம்ம வேண்டணும்னா நமக்கு ஏசப்பாவும் கிடைப்பார், தூய ஆவியானவரும் கிடைப்பார், கடவுளே கிடைப்பார். ஓகேங்களா? அதனால் இந்த காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் குழந்தை பேர் இல்லையோ, குழந்தை பேரில் கொஞ்சம் கஷ்டப்படுறீங்களோ, அவங்க எல்லாரும் நம்ம அன்னை மரியாள்கிட்ட வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அவங்க இந்த வருடம் முடிவறதுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு பதிலை வந்து நமக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? அதை நம்ம நம்பி விசுவசிப்போம் நாமளும். ஏன்னா இதுலேயே சொல்லியிருக்காங்க பாருங்கள், நம்பிய நீர் பேறு பெற்றவர். ஓகேங்களா? நீங்களும் நம்புங்க. ஏன்னா கடவுள்னு ஒருத்தர் இருக்கார், அவர் நமக்கு அப்பா. நாம் அப்பாட்ட ஒன்று கேட்குறோம், அவர் வெயிட் பண்ணுமா கொடுக்குறேன், வெயிட் பண்ணுமா கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு.
பட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா அவர் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரி அவர் கொடுப்பாருன்னு நம்பிக்கையோடு கேளுங்க. அதை விட்டுட்டு பண்ண கொடுக்கல, கொடுப்பாரா, எதுக்கு நம்பிக்கை வச்சுக்கிட்டு, எதுக்கு வீணாக ஆசையை மனசில் வளர்த்துக்கிட்டு அப்படின்னு நினச்சிக்க கூடாது. ஏன்னா எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களுக்கு, ஓகேங்களா, கோடிக்கணக்கான மக்களுக்கு மருத்துவர்கள் கைவிட்டிருப்பாங்க, உனக்கெல்லாம் குழந்தை பிறக்க வாய்ப்பே இல்லை, ஓகேங்களா, அப்படிலாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அத்தனை பேரும் எவ்வளோ பேர் சர்ச்சில் வேண்டி கடவுள்கிட்ட அழுது புலம்பி கண்ணீர் சிந்தி முழந்தாள் படியிட்டு வேண்டி குழந்தை பெற்றிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்களும் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நாம் அழுது புலம்பி வேண்டுறோம்னா கண்டிப்பாக தூய ஆவியானவர் நமக்கு அருள் புரிவார். அதன் மூலமாக நமக்கு பற்பல அற்புதங்கள் நடக்கும். ஏன்னா அந்த அற்புதங்களுக்கு அன்னை மரியாவுக்கே உதாரணம் சொல்லியிருக்காரு பாருங்க. என்ன சொன்னார்? பாரு, எலிசபெத்து வயசாச்சு, கருவுற முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கே இப்போ 6 மாதம் ஆச்சு குழந்தை உருவாகி வயிற்றில். ஸோ கடவுளே ஒரு உதாரணத்தை சொல்லிட்டார் அப்படின்னா பாருங்கள். அதனால் எல்லா உதாரணம் நாமளும் ஒரு உதாரணமாக மாறணும். ஓகேங்களா? அதனால் கடவுள் சொன்னார் அது நிறைவேறும் அப்படின்னு நம்ம நம்பினோம்னா கண்டிப்பாக அது நிறைவேறும். நாமளும் பேறு பெற்றவர்களாக இருப்போம். நம்ம குழந்தை, அப்படிப்பட்ட குழந்தைய நம்ம எப்படி வளர்ப்போம்? கடவுளின் பிரியமான பிள்ளையாக நம்ம வளர்ப்போம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.